omsakthi. தைப்பூச சக்திமாலை அணிந்து irumudi சுமந்து Melmaruvathur வரும் பக்தர்கள் கண்டிப்பாக தாங்கள் பயணிக்கக்கூடிய பேருந்திற்கு முறையாக அம்மாவின் படத்தை முன் முன்புறமாக அமர்த்தி வேப்பிலை வைத்து திஷ்டி திஷ்டி சுற்றி கிளம்ப வேண்டும். பிரயாணத்தின் பொழுதும் உங்களுடைய irumudi இருமுடியை தோள்களிலோ அல்லது தலையிலோ நீங்கள் எந்த எத்தனாவது மாலையோ அதுக்கேற்றபடி சுமந்து சுமந்தே வர வேண்டும். அதிக நேர பிரயாணம் அப்படிங்கிறப்போ அதை பத் பயபக்தியாக இறக்கி பத்திரமான ஒரு இடத்துல சிவப்பு துணி விரித்து அதை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டும். திரும்ப மருவத்தூரில் இறங்கும் பொழுது உரிய முறைப்படி எடுத்து நீங்கள் அதை தோள்லையும் தலையிலையோ சுமந்துக்கலாம். பிரயாணத்தின் பொழுது முடிந்த அளவு அம்மாவின் மந்திரங்கள் மந்திரங்களை படிக்க படித்தபடி வரணும். சரணகோஷம் போட்டபடி வரலாம் அல்லது மௌனமாக வரலாம். கண்டிப்பாக சினிமா பாடல்கள் கேட்குறதோ ஆடிட்டு வரதோ கண்டிப்பாக கூடாது. பஸ் டிரைவருக்கு தூக்கம் வருது அப்படிங்கிறதுக்காக பாடல்களை சத்தமாக ஒலிக்க விட்டு அது வந்து தொந்தரவாக அடுத்தவங்களுக்கு இருக்கிற மாதிரி நம்ம இருக்க பார்த்துக்க கூடாது. பஸ் ஓட்டுற பேருந்து நட பேருந்து ஓட்டுநருக்கு பாடல் தேவைப்பட்டால் அவங்க ஹெட்ஃபோனில் போட்டு கூட கேட்டுட்டு வரலாம். பக்தர்கள் பிரயாணிக்கக்கூடிய irumudi சக்தி மாலை அணிந்தவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் அது மாதிரி பேருந்து ஓட்டுநர் வரும்படி நீங்கள் செய்யணும். பேருந்து ஓட்டுநருக்கு முடிந்த அளவுக்கு ஓய்வை கொடுக்கணும். ஓம் சக்தி.